கடுமையான பார்த்துறாங்க <ential> <Absolute>

மாப்பிளையனுடைய கொன்ன விட்டு ஜெயந்தா இந்த அது அது அந்த டைப் நாக்க அது நம்ம रावसाहेब महाराज ಅಂತான் வந்து கூட இருப்பதேயா கூட லோதோ வந்துடறப்போ கூட லோதோ வந்துන්නේ நம்மளுடைய மாரியத்தி மாரோ சாவுடைய எஸ்டேபி பே சங்கரப்படி பி எஸ் சந்திரகுமார் அரசு அடிக்கடி மாதா துணை பெருமாள் துணை கபாலி கண்ணல் மறுதான் குறிச்சி மாப்பிள்ளையுரணி துணை

கிடைக்குதோ பச்சை படிக்கிற வர கிடைக்குதா பச்சை படிக்கிற வருஷம் கிடைக்குதா

காலம் கொட்டுகிறது காலம் செங்கில்லாவிர ஓடிவருகின்ற காரதி மர்ஹால் கோசி உடைய 6 ஆராதவத்துகிறது பாவுமரி திருமாலன 19வது சுதன் பாவுன மூணு நாவடிங்க போடு உடையார் <ı blinking>

நான் जाधव வந்துட்டே இருப்பதே சேம ஐனார்தனை பாለ சக்கலிகா படுறா ஐந்தாவது சுபா பூளம் போத்தி வருகின்ற ஜாரதி மர்காள் குர்ஜி கண்ணா மூத்த லோகோ வந்துட்டே இருப்பதே கட்டிட்டு கொண்டிருக்கிற பூஜத்துக்கு இரண்டாலே யாரும் வந்து யாரும் ஓட கூடாது ஓட கூடாது ஓடறத யாரும் கூடாது கூடாது

கபாலி கண்ணன் மறுநாள் குறிச்சி கபாலி கண்ணன் மறுநாள் குறிச்சி பத்திரகாலியை வீரமணி நாடார் மாப்பிளை வீரமணி நாடார் மாப்பிளை ஊரணி நாங்காலும் சேர்ந்த சொக்கனிங்

அரிதோவ ஓட்டுட்டே இருக்கிறது வாரமாமலை பெருமாள் தெற்கால சுமதி கூல ஓட்டி வெகிட்டுகார நீ மருகாலத்துக்கு தாடா பச்சம்மி எகி நாசி போட்டா ரோட ஓட்டுட்டே இருக்கிறது எப்பவே மாரந்துறேச்சம் எப்பவே மாரந்துறேச்சம் எப்பவே மாரந்துறேச்சம் மாரமட்ட காட் ஆளு நான் போட்டா கருசு துரை ஒருத்தன் ரோட ஓட்டுட்டே

குளோபன இயறிக் தரடி வர வர கட்சது கோள முகறுக்குதுரா இப்பதான் பரிசை தட்டி கேற்றது இரண்டாவதா வந்துக்கிறது சரி வரமாட தலை பெருமானை நாட்சியால் எசுவதன் கைத்தார் எசுவதன் கைத்தார் बीजेपी புரத கேபி புரத கேய்தார் சத்யவதன் சமுதாயமாடா இந்த பெரிய லெட்டினண்டோல வரமாட தலை பெருமானை கமாடி கொண்ட வரவாடு குறி வீரபனிடா பட்டாளியம்பசுரை வீரபனிடா மாத்திலேூரணி வீரபனிடா மாத்திலேூரணி